அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெஸ்ட் ஃபோருக்கான சிலபஸ் எங்க இருந்து படிக்க போறீங்க, என்னெல்லாம் படிக்க போறீங்கன்றதை அழகாக தெளிவாக பார்த்துடலாம். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்ம அழகா நம்மளோட Star test batch வந்து மூன்று டெஸ்ட்டுகளை கடந்து வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஃபோர்த் டெஸ்ட், வர வெள்ளிக்கிழமைக்கான சிலபஸ் என்ன சொல்லிட்டு பார்த்தலாமா? ஃபர்ஸ்ட் என்ன, நம்ம ஆல்ரெடி வந்து சிக்ஸ்த்து ஃபுல்லாக முடிச்சாச்சு, மூணு டேர்ம் ஃபுல்லாக முடிச்சாச்சு இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா செவன்த்து, ஓகேவா? செவன்த்து முதல் பருவம் ஆரம்பிக்க போறோம். பிளஸ் அது கூடவே சிக்ஸ்த்துக்கான முழு பருவமும் மூன்று பருவமும் சேர்த்து உங்களுக்கு டெஸ்ட்ல வரும், ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி வரும். இது வந்து ஆக்சுவலாக ரிவிஷன் டெஸ்ட் ஒன்னு, ஓகேவா? இது வந்து உங்களுக்கு சிக்ஸ்த் ரிவிஷன் வரும். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஜிஎஸ்ல உங்களுக்கு வந்து நடக்கப்பட்ட மூன்று மேக்ஸ் டெஸ்ட் இருக்கு இல்லையா? Number series, time and work and L C M and S C F. So இதுல இருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும், டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வரும், ஓகேவா? நெக்ஸ்ட் என்னன்னா polity, economics and unit six, ஓகேவா? யூனிட் சிக்ஸ் என்ன அப்படின்னா தமிழ் கல்ச்சர். ஓகேவா? தமிழ் கல்ச்சர்ல நம்ம என்ன படிக்க போறோன்றது பார்த்தலாம். அதாவது என்னன்னா, இந்த அரசியலமைப்பு, பொருளியல் மற்றும் யூனிட் சிக்ஸ், இந்த மூன்று தலைப்புகள்ல இருந்தும், ஓகேவா, தலைப்புகள் இந்த சிக்ஸ்த் அண்ட் செவன்த் புக்குள்ள இருக்கிறதுக்கு மட்டும் பார்த்தா போதும். அதாவது என்னன்னா சிக்ஸ்த்து அண்ட் செவன்த்ல இருக்கக்கூடிய பாலிட்டி அண்ட் எக்கனாமிக்ஸ் ஃபுல்லா படிச்சிருங்க. எக்கனாமிக்ஸ் அவ்வளோ சப்ஜெக்ட் இருக்காது, ஓகேவா? இருக்கும், இல்லாமலும் இருக்கும், சும்மா ஒரு ரெண்டு சப்ஜ லெசன்ஸ் தான் இருக்கும். ஆனால் பாலிட்டி ஃபுல்லாக படிச்சிருங்க. Sixth and seventh, sixth already நம்ம முடிச்சாச்சு, ஓகேங்களா? இருந்தாலும் பாலிட்டி வந்து சிக்ஸ்த் ரிவிஷன் மாதிரி எடுத்துக்கிடுங்க, செவன்த் ஃபுல்லாக படிச்சுங்க. Sixth and seventh polity economics நல்லா ஃபுல்லாக தர ஆயிடுங்க, ரிவிஷன் பண்ணிடுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த யூனிட் சிக்ஸுக்கு வந்து சிக்ஸ்த்தில் செவன்த்தில் எங்கிருந்து படிக்கணும்ன்றது நான் கொடுக்க போறேன், சரியா? அதை பற்றி பார்க்கலாமா? ரைட். இது இப்போ சொல்ல போது யூனிட் சிக்ஸுக்கான சிலபஸ் சிக்ஸ்த் அண்ட் செவன்த் புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்றது பார்க்கலாம். ஓகே, பாருங்க, தமிழ் கல்ச்சர், ஓகேவா? தமிழ் கல்ச்சர்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிக்ஸ்த் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், ஓகேவா? தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், இது ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடிய சப்ஜெக்ட், யூனிட் சிக்ஸ் கவர் ஆகும், ஓகேவா? சிக்ஸ்த்து டேர்ம் டூல தென்னிந்தியாவின் பெரும் கற்கால பண்பாடு. நெக்ஸ்ட் செகண்ட் இது பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் சமணம் பௌத்தமும், இந்த இரண்டுமே பாத்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த் தேர்ட் டேர்ம் டூல இருக்கும். டேர்ம் த்ரீல வந்து பண்டைய கால தமிழ் சமூகமும் பண்பாடும், ஐ மீன் சங்க காலம், ஓகேவா? அது பாத்துருங்க. அதே தேர்ட் டேர்ம்ல தென்னிந்திய அரசுகள் சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? தென்னிந்திய அரசுகள். இப்ப பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து மட்டும் மட்டும் உங்களுக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஸோ அஞ்சு லெசன் இதுல கவர் ஆகுது. செவன்த்ல இருந்து உங்களுக்கு ஒரு லெசன் மட்டும் தான். செவன்த்ல டேர்ம் ஒன்ல பாத்தீங்கன்னா தென்னிந்திய அரசுகள், பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், இந்த டாபிக் மட்டும் பார்த்தா போதும், சரியா? வேற எதுவுமே கிடையாது. இது வந்து யூனிட் சிக்ஸுக்கான ஒரு பேட்டர்ன். இதுல தான் கொஸ்டின்ஸ் வரும். சிக்ஸ் செவன் முடிச்சிட்டீங்க அப்படின்னா eighth test revision revision two வரும்போது இதே பேட்டர்ன்ல எயித் அண்ட் நைன்த் முடிச்சிடலாம். அப்போ அழகா எல்லா டாபிக்கும் அழகா கவர் பண்ணிடலாம், சரியா?
ஸோ நெக்ஸ்ட் என்ன, what next what நெக்ஸ்ட்ல அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் சம்பந்தமாக ஒரு தகவல். சரி, குரூப் ஃபோருக்கான ஆன்லைன் கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா மார்ச் செவன்டீன் நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேவா? கம்மிங் மண்டேல இருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறதுக்கான ஃபீஸஸ் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் ட்ரிபிள் நைன். ஓகேவா? விருப்பம் உள்ள மாணவர்கள் கீழே நம்பர் தொடர்பு கொண்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். மார்னிங் அண்ட் ஈவினிங் பேட்ச் வரும். Ten to eleven or six to eight இந்த லெவல் இந்த டைமிங் உங்க கிளாஸஸ் நடத்துவாங்க. லைவ் கிளாஸ் நடக்கும், டெய்லி டூ ஹவர்ஸ் கிளாஸ் நடக்கும். டவுட் கிளாரிஃபிகேஷன், நீங்க டவுட்ஸ் கேட்டு நீங்க விளங்க வச்சுக்கலாம். அடுத்து வீக்லி டெஸ்ட் நடக்கும், ஃபுல் சப்போர்ட் இருக்கும், பிடிஎஃப் மெட்டீரியல், லைவ் டெஸ்ட் எல்லாமே இருக்கும். சரியா? விருப்பம் உள்ள மாணவர்கள் கலந்து கொண்டு இதுல வெற்றி பெறலாம். சரி, அடுத்த வீடியோ நம்ம வந்து ஒரு சப்ஜெக்ட் வாயிலாக மீட் பண்ணலாம். Thank you so much.